நேர்கள் அனைவரையும் மீண்டும் வரவேற்கிறோம். புது வெளிச்சம் நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டிருக்கின்றீர்கள். இன்றைய பொழுது நேர்கள் உங்களுடைய பார்வையில் அரசியல் பார்வையாக நிகழ்ச்சி இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இரண்டு விடயங்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை கேட்டிருக்கிறோம். ஒன்று, கருணா கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் கைது செய்யப்பட்டது தவறு என்று சிங்கள தலைவர்கள் கூறுகிறார்கள். நீங்கள் இதனை எப்படி பார்க்கிறீர்கள்? ஒரு நாட்டினுடைய ஒட்டுமொத்த இளைஞனுடைய சுதந்திர போராட்ட வீரன் என்கிற அடிப்படையில் அவர் மதிப்பளிக்கப்பட வேண்டுமே தவிர சிறையில் தள்ளப்படக்கூடாது என்பது அவருடைய பார்வை. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? மறுமுனையில் சுமந்திரனுடைய ஒரு காத்திரமான உரை நாடாளுமன்றத்தில் இடம்பெற்றிருக்கிறது. நீங்கள் அது பற்றி உங்களுடைய பார்வை என்ன? இப்போது விட்ட இடத்திலிருந்து உரையாடலை தொடங்குகிறோம். காத்திருக்கும் நேர் தொடர்பு வருகின்றீர்கள், நேரடியாக இணைத்துக் கொள்கிறோம். வணக்கம்.
ஹலோ, வணக்கம்.
ஹலோ, வணக்கம். அருள் என்று நினைக்கிறேன் இல்லையா?
வணக்கம் தினேஷ், நான் அருளாய்க்கிறேன் ஜெர்மன்லேருந்து.
சரி, சொல்லுங்க அருள்.
பொதுவாக வந்து கருணாமான் வந்து அவர் வந்து திறமசாலி.
ம்
மட்டக்களப்பு இந்த சில பேர் வந்து கதைக்கிறோம் கருணா அவரை பற்றி அவன் இவன் என்று கதைக்கக்கூடாது.
ம்
அப்படி கதைக்கிறான்டால் உண்மையில அவற்றை வாயை திறந்து போட்டு பிஸ்டோலை நீட்டி சுடக்கூடிய தன்மை உங்கள்கிட்ட இருக்கு, துணி இருக்குது.
ம்
அவ்வளோதான் அவர் இப்போ கதைச்சார். அப்படி கதைக்கக்கூடாது. நாங்கள் பெல்ல ஃபுல்லாக ஆத்திரத்தில் இருக்கிறோம், எவ்வளோ கோபத்தில் இருக்கிறோம்.
நீங்கள்
அவரை பற்றி அவர் இவரை மரியாதையாக கதைக்கணும். அவர் நல்ல மனுஷன்.
ம்
அதோட மட்டக்களப்பில் அவர் வந்து ஒரு வீரன். இன்றைக்கு வந்து ஆமி மேரெல்லாம் சிதறப்பட்டு ஓடினவர் பயத்தில்.
ம் ம்
அவர் திறமசாலிங்க. இப்படி ஒரு செய்யட்டுமா? இங்கே வெளிநாட்டில் வந்து சும்மா வேவிதான் காதிக்கக்கூடாது.
இப்போ அருள், ஒரு சின்ன ஒரு கேள்வி இருக்கிறது. நீங்கள் சொல்கிற அந்த மரியாதை குறைவாக பேசுகிற விடயத்தில் நாங்களும் ஒத்துக்கொள்கிறோம். ஆனால் தமிழர்களில் பெரும்பாலானவர்கள் கருணா
ஓ
தமிழ் தரப்புக்கு துரோகம் செய்த ஒருவராக பார்க்கிறார்கள், அரசோடு சேர்ந்து கொண்டவராக பார்க்கிறார்கள், தமிழர்களை ஏமாற்றிய ஒருவராக பார்க்கிறார்கள், அவரை பல பேர் வெறுக்கவும் செய்கிறார்கள். ஆனால் நீங்கள் அப்படி எதையும் செய்வதாக தெரியவில்லை. என்ன காரணம்?
இல்லை, அப்படிப்பட்ட தருணம் அவர் ரணிலான் அவர் ஏற்படுத்தினது. அவர் வந்து ரணிலான் இவரை ஏற்படுத்த வேண்டிய ஹேரம் வந்தால் ரணிலான்.
சரி,
ஏனென்றால் இவரை எடுத்து அரசாங்கத்துக்கு எடுத்து தங்களை வசப்படுத்தணும் என்று திட்டம் போட்டவங்க. திட்டம் போட்டு தானுங்க இவரை எடுத்தவங்க.
அப்ப இவர் கருணா மீது எந்த பிழையும் இல்லை, ரணில் மீது தான் பிழை என்று சொல்லுகின்றீர்கள் இல்லையா?
அவற்றை ரணில்லாம் பிள்ளைங்க வேற கருணால நாங்கள் பிள்ளை சொல்லல.
அப்ப கருணா ஒரு மிகப்பெரிய திறமசாலி, மிகப்பெரிய முக்கிய மனிதர் என்கிறீர்கள். ஆனால் ரணில் ஒருவரினால் அவரை கண்ட்ரோல் பண்ணிவிட முடியும் என்றால் அதெல்லாம் நீங்கள் சொன்ன அவ்வளவு கருத்தும் அடிபட்டு போகிறது இல்லையா? ஒரு சுயமாக சிந்திக்கக்கூடிய ஒரு ஒரு தலைவர் என்று நீங்கள் சொன்னால் எப்படி ரணில் அவரை கையாண்டு விட முடியும்?
ஓங்க ஓ பொதுவாக வந்து ரணில் வந்து திட்டம் போட்டு செய்தவர். அதோட இன்றைக்கு வந்து தலைவர் நம்பி இருந்தவர் இவர் கண்ணாமா நம்பி இருந்தவர். கண்ணாமா இப்படி ஏமாறப்படுவார் என்று கண்ணாமா நைக்க இல்லை, அவர் தான் நைக்க இல்லை. என்னன்னா இன்றைக்கு கண்ணாமா வெளியில வந்தபடியா தான் இலங்கையில முழுக்க வந்த மக்கள் தப்பி இருக்கிறார்கள். இல்லாட்டா இலங்கை சரித்திரம் சரி. இங்க இன்றைக்கு கடைசியில சரித்திரம் சரி.
சரி, நன்றி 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 அருள்.
இன்றைக்கு.
நீங்கள் எங்கே தொடங்குறீங்க எங்கே போறீங்க என்றில் எனக்கு குழப்பம் இருக்கு. நீங்கள் சொல்லுகிற பார்வை ஒரு புறம் இருந்தாலும் தமிழர்களை பொறுத்த வரைக்கும் இந்த விடுதலை போராட்டத்தினுடைய இத்தனை பெரிய அழிவுகளுக்கு பின்னணியில் பொது கருணா எவ்வாறு அந்த அந்த ஒரு முடிவுகள் எடுக்கிற நிலைக்கு தள்ளப்பட்டார் என்பதெல்லாம் வேறு விடயம். ஆனால் அந்த எடுத்த முடிவு என்பதும் அரசோடு சேர்ந்து கொண்டது என்பதும் தமிழர்களை பொறுத்த வரைக்கும் தமிழர்கள் மிகப்பெரிய பாரதூரமான ஒரு துரோகம் என்கிற அடிப்படையில் பார்ப்பதை தான் நாங்கள் பார்க்கிறோம். அது சில வேளை சில விடயங்களில் அவருடைய நியாயங்கள் இருந்தால் கூட அந்த எடுத்த முடிவு என்பதும் அரசோடு சென்றது என்பதும் விடுதலை புலிகளை காட்டி கொடுத்ததும் என்பதும் ஒரு மிகப்பெரிய ஒரு பாரதூரமான விடயமாகத்தான் பார்க்கப்படுகிறது. நாங்கள் தொடர்ச்சியாக பேசலாம். உங்களுடைய பார்வையில் இதனை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? அடுத்த நேர தொடர்பில் வருகிறீர்கள். வணக்கம். ஹலோ, வணக்கம்.
ஹலோ,
ஹலோ, வணக்கம்.
வணக்கம் அண்ணா. நான் பிரான்ஸ்லேருந்து வரதன் கேட்குறேன்.
வரதன், நீங்கள் என்ன சொல்லி வரதன்?
நான் சொல்கிறேன், இவ்வளவு போராட்டத்துக்கும் இவ்வளவு மக்களையும் துளைச்சது இந்த கருணா தான்.
ம்
ஆனால் பரம்பரை பரம்பரையாக தமிழனுக்குன்ற ஒரு எதிரி, இது ஒரு துரோகி வந்து கொண்டு தான் இருக்குது.
ம்
ஆனால் எதிரி வாழ்ந்தாலும் ஆனால் துரோகி நாட்டில் இந்த நாட்டிலையும் நிலையா நிம்மதியாக வாழ்ந்தது இல்லை, கனகாலம் வாழ்ந்த சரித்திரமும் இல்லை.
ம் ம்
அது கருணாண்ட லைஃபில் நடக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இப்போது இந்த சிறையில் ஆளை பிடிச்சு போட்டிருக்காங்க. ஒரு வாகனத்தை தேர்தல் காலத்தில் வாகனத்தை அதிகமாக பாவிச்சார் என்பதுக்காக போட்டு வச்சிருக்கிறார்கள். அது ஒரு அதற்கு நீங்கள் குறிப்பிடுகிற ஒரு தண்டனை என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
அது வந்து ஒரு அரசியல் நாடகம் இல்லாமல் உண்மையிலே அது நல்ல ஒரு இதாக இருக்கணும் என்று நாங்கள் கடவுளை வேண்டிக் கொள்கிறோம்.
நன்றி எங்களோடு இணைந்து கொண்டமைக்காக. இது ஒரு அரசியல் நாடகம் என்பதாக உங்களுடைய பார்வை இருக்கிற வரதன் பிரான்சிலிருந்து இணைந்து கொண்டு பேசுகின்றார். இரண்டு மூன்று விடயங்கள். ஒரு நாட்டினுடைய சுதந்திர வீரனாக கருணாவை பார்க்க வேண்டும் என்று ஒரு சிங்கள தேசியவாத தலைவர் ஒருவர் கூறுகிறார். நீங்கள் இதனை எப்படி பார்க்கிறீர்கள்? காத்திருக்கும் அடுத்த நேயர் தொடர்பிலே இப்போது வருகின்றீர்கள். வணக்கம். ஹலோ, வணக்கம். வணக்கம் ஐயா, தொடர்பிலே இப்போது வந்திருக்கின்றீர்கள், பேசலாம். வணக்கம்.
தினேஷ் வணக்கம். நான் பிரான்ஸ்லேருந்து யாழ் செல்வா.
யாழ் செல்வா பிரான்சில். யாழ் செல்வா, ரெண்டு மூணு விஷயம் எடுத்திருக்கிறோம். ஒன்று, சுமந்திரனுடைய பேச்சு, மறுமனைகள் கருணாவினுடைய கைது, அது பற்றி சிங்கள தலைவர்கள் சொல்லுகிற பார்வை. நீங்கள் எதை பற்றி பேச போறீங்க?
நான் நிகழ்ச்சி காலையிலேருந்து செய்தி நான் பார்த்து கொண்டு தினேஷ் வந்து இல்லை உண்மை அந்த ஜெர்மனிலேருந்து வந்த நேருக்கு நான் ஒரு கருத்து கூறேன்.
ம் ம்
உண்மையில ஒரு போராளி தான்.
ம்
அரசு துரோகம், அதால் அவருக்கு அந்த அந்த மதிப்பை நாங்கள் கொடுக்க முடியாது. அதை மன்னிக்கணும். வந்து இது சரி, அதான் அந்த உண்மையான விடயம்.
ம்
நாங்கள் கருத்து வேறுபாடு எங்களுக்கு இருக்க, ஆனால் இது ஒரு அரசியல் தந்திரம்.
ம் ம்
ஆனால் சொல்லியிருக்கிறார் வந்து புலர் செய்த முக்கியமானவர்களை நீங்கள் கைது செய்தீங்க. இவர் சின்ன புலர் செய்திருக்கிறார், இவர் பையன் ஒரு
அந்த இடத்தில் செல்வ மன்னிக்க வேண்டும், உங்களுடைய தொடர்பு தெளிவில்லாமல் இருக்கிறபடியினால் அந்த இடத்தில் விடுகிறோம். நீங்கள் சொன்னபடியும் ஒரு போராளிதான், அந்த விடத்தில் மரியாதை இருந்தாலும் அந்த மரியாதை எல்லாமே அந்த அவர் அரசோடு சென்று சேர்ந்ததோடு அது எல்லாமே முடிவுக்கு வந்து விடுகின்றன. தமிழர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் அப்படி பார்க்க முடியாது என்பது செல்வாவினுடைய பார்வை. நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? இன்னும் நேர் தொடர்பிலே இப்போது இருக்கின்றீர்கள், நேரடியாக இணைத்துக் கொள்கிறோம். வணக்கம்
வணக்கம், கிளாஸ்கோலேருந்து உத்தரலிங்கம்.
ருத்ரலிங்கம், நீங்கள் என்ன சொல்வீர்கள்?
கருணா அவர்கள் இங்கே பிரித்தானியாவில் அதாவது கைது செய்யப்பட்டபடி அவர் இருந்தபடியே தப்பி அங்கே Srilanka வுக்கு அனுப்பப்பட்டதோ வந்து அவற்றை Srilanka அரசாங்கம் இருந்து அதில் இருந்த சில உண்மைகளை விடுதலை புலிகளை அடக்கி அதற்கு பின் பல தீமைகளை செய்ய வழுக்கிட்டார்.
இப்போ அப்படிப்பட்ட ஒருவர் ருத்ரலிங்கம், அப்படிப்பட்ட ஒருவர் இப்போது சிறையில் அரசினால், அதே அரசினால் இப்போது அசாத் சாலி சொன்னது போன்று ரணில் விக்ரமசிங்க, அலிசார் மௌலானா போன்றவர்களோடு இணைந்து அவர்கள்தான் இந்த பிளவுக்கு உடந்தையாக இருந்தவர்கள்.
அதற்கு பின் எத்தனை ஆமாம்
கருணா பிரிய வேண்டும் என்று விரும்பினால் அது அந்த அந்த பிரிவுக்கு சேர்ந்திருந்தவர்கள், பிரித்தெடுத்தவர்கள். இப்போது ரணில் விக்ரமசிங்கனுடைய ஆட்சி நடக்கிறது, அதே ஆட்சியில் ஆளைப்படுத்தி உள்ளே போடுகிறார்கள். நீங்கள் எப்படி பார்க்குறீங்களா? கருணா பயன்படுத்தப்பட்டு இப்போது அவர் சிறையில் வைக்கப்படுகிறார் என்று நீங்கள் பார்க்குறீங்களா?
ஒரு
எப்படி பார்க்குறீங்க? அதான் இந்த கேள்வி.
அதாவது தென்னை மரங்கள்ல இளநீர் இருக்கு, போறவர் போலினம் அதில் புடுங்கி ஒன்று கீழே இருக்கிற அதை சாப்பிட்றாக்கெல்லாம் புளி வர்ற கூட. அதே போல் தான் இவர் சும்மா நன்மை ஓடாத்தன்மை மாதிரி புளி வட்டு வச்சிருக்கணும், ஒரு இது மாதிரி விளையாட்டு மாதிரி.
புரிகிறது. நன்றி நன்றி.
ஆனால் அது சரியா நிரந்தரம் இல்லை, நிரந்தரம் இல்லை அவன்.
நீங்கள் இணைந்து கொண்டு நிரந்தரம் என்று இல்லை. நன்றி எங்களுடைய நன்றி நன்றி ருத்ரலிங்கம், உங்களுடைய பார்வை சொன்னீர்கள்.
நன்றி.
தென்னமரத்து உதாரணம் வந்திருக்கிறது. அசாத் சாலி சொன்ன விடயம் தான், இந்த சிறு சிறு கள்ளர்களை விட்டு பிடித்து விடுகிறீர்கள், பெருங்கள்ளர்களை விட்டு விடுகிறீர்கள். இது உலகம் முழுவதும் நடக்கிற ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. தனக்கு தான் கட்ட வேண்டிய வரியில் ஒரு 20 ரூபா 30 ரூபா கட்டாதவர்களை எல்லாம் பிடித்து விடுவார்கள். ஆனால் மில்லியன் கணக்கில் கோடிக்கணக்கில் கட்டாமல் இருக்கிற கம்பெனிகள் காப்பாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார். அது போன்றுதான் இந்த அரசியலும் செல்வாக்கு இருக்கின்றவர்கள் தப்பித்துக் கொள்கிறார்கள். சில பேர் திருட்டை பிடிக்கிறோம் என்பதற்காக சில பேர் மாட்டிக்கொண்டு விடுகிறார்கள். அந்த வரிசையில் தான் அவர் உள்ளே போனாரோ என்கிற ஒரு கதையை ஆசாத் சாலி சொல்லுகிறார். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் கருணாவினுடைய கைது பற்றி உங்களுடைய பார்வை? நிகழ்ச்சியில் காத்திருக்கும் அடுத்த நேயர் இப்போது தொடர்பிலே இல்லை, அந்த இடத்தில் சின்ன ஒரு மௌனம் இருக்கு. இந்த இடத்தில் இன்னும் ஒரு விடயத்தை தலைப்பை நாங்கள் முக்கியமாக நாங்கள் பார்க்கிறோம். கருணாவுடைய கைது ஒரு பரபரப்பான விடயம் என்று சொல்லி சொன்னாலும் மறுபடியில் சுமந்திரன் நாடாளுமன்றத்தில் நீண்ட காலத்துக்கு பிறகு பேசியிருக்கிற ஒரு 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 காத்திரமான உரை அது. அதாவது அவர் சொல்கிறார், மாகாண சபைகள் உருவாக்கப்படுகிறது, 13வது திருத்தத்தை அமுல்படுத்துகிறோம், இவற்றின் ஊடாக இலங்கை தமிழர்களுடைய பிரச்சனை தீர்ந்து விட்டது என்று சிங்கள தலைவர்கள் நினைத்துவிடக்கூடாது. ஏனென்றால் இந்த திருத்தம் உருவாக்கப்பட்டதன் பிறகுதான் 1 லட்சத்துக்கு அதிகமான மக்கள் இதில் உயிர்த்தியாகம் செய்திருக்கிறார்கள். மாகாண சபையை பெறுவதற்காக அவர்கள் இந்த உயிர்த்தியாகத்தை செய்யவில்லை. ஆகிய காலத்தை மிக தெளிவாக புரிந்து கொண்டு நீண்டகால நோக்கில் பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டுமே தவிர பயங்கரவாதத்தை முறியடித்து விட்டோம் என்று சொல்லிக்கொண்டு சிங்கள மக்களை திசை திருப்பதன் ஊடாக பிரச்சனையை தீர்க்க முடியாது என்கிற கருத்தை அந்த நாடாளுமன்றத்தில் சொல்லியிருக்கிறபடியும் நான் நினைக்கிறேன் முக்கியமானதாக இருக்க வேண்டும். சரி, தொடர்ச்சியாக பேசுவோம். நிகழ்ச்சியில் காத்திருக்கும் அடுத்த நேயரை போது வருகின்றீர்கள். வணக்கம்.
வணக்கம். வந்திருப்பது நூறு குழந்தை.
நோர்வேலிருந்து குழந்தை, நீங்கள் என்ன சொல்வீர்கள் குழந்தை?
அதாவது வந்து நான் இப்போ வந்து இதில் வந்து கலைச்சவருக்கு பதில் சொல்கிறேன். பிறகு அதாவது வந்து எனக்காக பொய் சொன்னவன் எனக்கு எதிராக பொய் சொல்ல மாட்டான் என்று ஒரு நம்பிக்கை இல்லை.
ம்
அது அரசாங்கத்துக்கு தெரியும், மத்திய இப்போ இருக்கிற ஆளுங்கட்சிக்கு தெரிஞ்சிட்டது.
ம் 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 ம்
அதாவது வந்து நாட்டில் பல குழப்பங்கள் நடக்க போகுது. அதால எதிர்கட்சிக்கு இவர் சாதகமாக போயிடுவாருன்றதுக்காண்டி இவரை கொண்டு உள்ளுக்கு போட்டுட்டு இவரை கொண்டு இவரை இதுல வந்து இவர் வந்து 4 பேருக்கும் தேவையானவராக கிடக்கு. அரசாங்கத்துக்கு எதிர்கட்சிக்காரனுக்கும் தேவையாக கிடக்குது, இராணுவத்துக்கும் தேவையாக கிடக்குது, ஆளுங்கட்சிக்காரனுக்கும் தேவையாக கிடக்குது. அப்படிப்பட்ட ஒரு துரோகிய, அப்படிப்பட்ட ஒரு போக்கிலிய திறமானவன் என்று சொல்லி கலைக்கிறதுக்கு இங்கே ஒருவர் வந்து கலைச்சு போட்டு போறார். அவர் எங்களுக்கு வேக்கில துப்பாக்கி உன் சரியான ஆளா மட்டக்களப்பில் தனியாக போகட்டும் பார்ப்போம், அப்ப தெரியும் இவன் எங்களுக்கு பேக்கில் துப்பாக்கி விட போறான்னு சொன்ன இந்த குரங்கன் உன் சொல்லுவானா எங்களுக்கு இப்படி ஒரு வார்த்தை. இவன் இவ்வளவு இத்தனை கோடி மக்கள் சேர்த்து சாகரத்துக்கு துணையா இருந்தவனை போய் இவனுக்கு மரியாதை கொடுத்து கேட்க சொல்றான். இந்த ஒரு மடி இதுல வந்து எங்களுக்கு.
சரி, அந்த அந்த இடத்தில் விடுகிறோம், அந்த இடத்தில் விடுகிறோம். அது உண்மையில் தெரிகிறது, உங்களுக்கு கோபம் புரிகிறது. அதே போல் முதலில் வந்தவரும் வார்த்தைகளை மாத்திரம், இது பகிரங்க தொலைக்காட்சி நிறுவனம், வார்த்தைகளை மாத்திரம் பாவித்துக் கொள்ளுங்கள். கருத்துக்கான சுதந்திரம் இருக்கிறது, வார்த்தைகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அது தவறி போகிற பட்சத்தில் விரும்பிய விரும்பாமல் நாங்கள் அந்த தொடர்பினை விட வேண்டியிருக்கிறது. குழந்தை நோர்வேலிருந்து இணைந்து கொண்டீர்கள், தொடர்ச்சியாக பேசலாம். நேர்கள் காத்திருக்கும் அடுத்த நேருக்கு வருகிறோம். இந்த இடத்தில் நாங்கள் சுமந்திரன் அந்த உரையும் ஒரு கொஞ்சம் கொண்டு வருவது பொருத்தமாக இருக்கும். ஒரு கொஞ்சம் கேட்கலாம் அவர் என்ன சொல்கிறார் என்பது. நினைக்கிறேன் இன்றைய காலத்தில் அது சொல்லப்பட்ட ஒரு காத்திரமான கருத்தாக இருக்க முடியும்.
Indivisible country. That is all that we have agreed to. Now, as to how you describe that, you have to find the right words. We certainly haven't agreed to what is classically known as a unitary state, meaning a particular system of governance. That word has been used in different ways in different places. The Country that is said to be the birthplace of notions of parliamentary supremacy, of undivided sovereignty, Great Britain, known as also, although they don't have a constitution.
இறைமை என்கிற விடயம், ஆட்புல ஒருமைப்பாடு என்கிற விடயம் பற்றிய ஒரு கருத்தினையும் சுமந்திரன் அங்கே பகிர்ந்து கொண்டிருக்கிறார். அதாவது ஒரு யூனிட்டரி ஸ்டேட் என்று கூறப்படுகிற ஒரு ஒருமை, பிரிக்கா பிளவுபடாத ஒற்றை ஆட்சி முறை என்பதில் அதனை எவ்வாறு நாங்கள் வரையறைப்படுத்துகிறோம், எவ்வாறு அமல்படுத்துகிறோம் என்பதில் பல்வேறு விதங்கள் இருக்கின்றன. உதாரணமாக நாடாளுமன்ற ஆட்சி முறையினுடைய உயர்வான ஒரு தேசம் என்று கருதப்படுகிற பிரித்தானியாவை பொறுத்த வரைக்கும் அந்த யூனிட்டரி என்று சொல்லி சொன்னாலும் அங்கே எவ்வாறு அதிகாரங்கள் பகிரப்பட்டிருக்கின்றன, எவ்வாறான கட்டமைப்பு முறைகளுக்குள் அந்த ஒற்றுமை என்பது நடைமுறைக்கு வருகிறது என்கிற விடயம், இப்படி பல நாடுகளில் பல உதாரணங்கள் இருக்கிறது. ஆக ஒரே ஒரு விதத்தில் மாத்திரம் அதனை நாங்கள் பார்க்க முயற்சிக்கிறோம் இலங்கையை பொறுத்த வரைக்கும். அதனை கடந்து பல்வேறு நாடுகளுடைய அனுபவங்களோடு பார்ப்பது பொருத்தம் என்கிற விடயத்தையும் அவர் இங்கே சுட்டி காட்டுகிறார். காத்திருக்கும் அடுத்த நேருக்கு தொடர்பில் வருகிறோம். இப்போது நிகழ்ச்சியில் இணைந்து கொள்கிறீர்கள். வணக்கம்.
வணக்கம். நாங்கள் ராஜன் கேட்கணும்.
கஜன் என்று சொன்னீங்களா?
ராஜன் ராஜன்
ராஜன், ராஜன் சொல்லுங்க. ராஜன், நீங்கள் சொல்லுங்க.
என்ன சொன்னு சொன்னால், கருணா உலகம் தெரிய அவர் தமிழாக்களுக்கு என்ன செய்தன்றது உலகம் தெரிய தெரியும். ஆனால் இன்றைக்கு அரசாங்கம் அவரை வச்சு இன்னும் எங்களை தமிழாக்கள் இதை பிரிக்கிறதுக்காகத்தான் இந்த நாடகம் போடுறதான் நான் என்னுடைய கருத்து.
எப்படி இவர் இப்போது அவரை வைத்து தொடர்ச்சியாக தமிழாக்களை பிரிப்பதற்கு அரசு நாடகம் போடுகிறது?
ஆனால்
எப்படி என்ன மாதிரி சொல்றீங்க? என்ன என்ன உங்கள் மனசுல?
என்று சொன்னால் Srilanka கட்சியை வந்து அந்த எதிர்கட்சியாக இருக்கிற ஆட்களை வந்து இவரை கொண்டு பாதுகாக்கிறதுக்காக இது ஒரு நாடகம்.
சரி.
இப்ப மைந்தாண்ட கட்சியில் இருக்கிற ஆட்களை இவரை வச்சு கொண்டு சர்வதேச நாட்டுக்கு அவங்க சிங்கள பெரிய பெரிய ஆட்களை பாதுகாக்கிறதுக்காக.
ஆனால் இது ஒரு ஆயுதம் இல்லை, இது ஒரு இந்த வாகனங்களை பாவித்தார் என்பதற்காக தானே கைது செய்திருக்கிறார். இல்லை அந்த அளவு தூரம் நாங்கள் பார்க்க வேண்டும் நினைக்கிறீங்களா? சாதாரணமாக இந்த தேர்தலில் எல்லா அரசியல்வாதிகளும் வாகனங்கள் அரச பணங்களை வேலை செய்வார்கள். அதில் இவர் அந்த வாகனங்களை அதிகமாக பாவித்தார். உண்மையில் அசாசாலி சொல்வது போன்ற ஒரு சின்ன ஒரு குற்றச்சாட்டு தான் இல்லையா? கைது செய்வதற்கான ஒரு காரணம் கண்டுபிடித்திருக்கிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும் இல்லையா?
இது வந்து அதான் இது வந்து உண்மையான பொறுப்பான புலவிட்ட இடத்துக்கு கைது செய்யலை. இப்ப இப்படியான விஷயத்தை கைது செய்யறேன்னு சொன்னா இப்ப சர்வதேச நாடு தமிழ் விஷயத்தை வந்து பாரதூரமா எடுத்துக்கொண்டிருக்கு. அப்ப அந்த இடத்துல இவரை இப்படி ஒரு சின்ன இதை திசை திருப்புறதுக்காக.
சரி சரி. ம் ம் ம்
அப்ப என்னன்னு சொன்னால் இப்ப அவரையும் வச்சுக்கொண்டு முதல் பிடிச்சவரையும் வச்சுக்கொண்டு இதை ஒரு எங்கட தமிழாக்களை இன்னும் பலகீனப்படுத்துறதுக்குத்தான்
ம்
இந்த சிங்கள அரசாங்கங்கள் நடத்தி கொண்டிருக்குது. இப்ப மைத்ரிபாலா சரி, மஹிந்தா சரி, அவங்க பின்வழியில அவங்க இல்லையன்ற ஒற்றுமை,
ம்.
அது அரசியல். அரசியல்ன்றது அப்படித்தான். ஆனா நாங்கள் இந்த இடத்துல
ஆக இதற்கு பின்னாலும் சில காரணங்கள் இருக்கும் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். நன்றி எங்களோடு இணைந்து நீங்கள் சொன்னமைக்காக.
ஆமாம், அவங்க ஆளுங்கட்சியும் எதிர்கட்சி, அவங்களோட எதிர்கட்சியும் எப்பவும் அவங்களுக்குள்ள பின்னுக்கு ஒற்றுமை இருக்குது. இப்ப எங்களை வந்து இன்னும் ஒதுக்குறதுக்காகத்தான் இந்த நாடகம். அதனுடைய நாங்கள் வெளியில இருக்கிற நாங்கள் சரி, நாட்டில் இருக்கிற நாங்கள் சரி, நாங்கள் எங்களுடைய போராட்டம் எப்பவும் ஒற்றுமையில நடந்து கொண்டிருக்க வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு தமிழனும் இணைக்க வேண்டிய விஷயம்.
நிச்சயமாக நன்றி எங்களோடு இணைந்து கொண்டு அந்த பார்வையை பயந்து கொண்டீர்கள். அதாவது இதில் ஒரு விடயம் நீங்கள் சொல்கிறீர்கள், இந்த ஆளும் கட்சி எதிர்கட்சி அவர்களுக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய ஒற்றுமை என்பது இது உண்மையில் கொஞ்சம் ஆழமாக பார்ப்போமாக இருந்தால் இது பொதுவாக நீங்கள் கூறுவதில் ஒரு பாரிய உண்மை இருக்கிறது. கட்சிகள் ஆட்சிக்கு வருகின்றவர்கள் வேறுபாடுகளாக இருக்கலாம், ஆனால் அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அவற்றினால் நலனடையக்கூடிய அந்த ஆளும் வர்க்க சக்திகள் என்று கூறுவது எப்போதுமே பொதுவாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றன. ஆட்கள் கட்சிகள் மாறினாலும் அங்கே நடக்கிற விடயங்கள் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். கட்சிகளுடைய பெயர்கள் தான் சில நேரம் வித்தியாசம், யார் ஆள்கிறார் என்பது தான் வித்தியாசம். தொடர்ச்சியாக பேசலாம். இன்னும் ஒரு நேர் தொடர்பில் காத்திருக்கிறீர்கள். வணக்கம்.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம்.
நான் குமார் கதைக்கிறேன் சுவிஸ்லேருந்து.
சுவிட்சர்லாந்திலிருந்து குமார். சொல்லுங்க குமார், நீங்கள் என்ன சொல்வீங்க?
ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கு கருணா ஒரு தேச துரோகி.
ம்
அவர் எத்தனையோ மாவீரர்களை இன்றைக்கு கொண்டு புதைச்சி போட்டு இவர் இன்று சுதந்திரமா வாழுற, தன்னோட சாப்பிட்டு ஒன்றாக வாழ்ந்த தமிழ்ச்செல்வன் உட்பட எத்தனை பேருக்கு வழி துரோகியா இவர் மாறினாரோ, தேசிய தலைவருக்கு உட்பட ஒட்டுமொத்த இன்றைக்கு சின்னஞ்சிறார்லேருந்து பெரியோர் வரையும் இதண்டு இன்றைக்கு அழிச்சு இதண்டவரை நாங்கள் வேற ஒருபோதும் பொது மன்னிப்பு கொடுக்கவே கூடாது.
ம்
இவர் ஒரு தேச துரோகியாகவே ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் துரோகி இவர் தான் என்றால் என்னுடைய கருத்தை முன்வைக்கிறேன்.
சரி, நன்றி எங்களோடு இணைந்து கொண்டமைக்காக. இந்த கேள்வியை இன்னும் ஒரு கட்டத்துக்கு நகர்த்தலாம். அதாவது நீங்கள் குறிப்பிடுகிற தமிழ் மக்கள் எவ்வளவு தூரம் அவர் மீது இந்த கோபம் கொண்டிருக்கிறார்கள் என்று தெரியும். இவர் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஒட்டுமொத்தமாக கருணா பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன என்று நாங்கள் கேட்கவில்லை. அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார், இது பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? காத்திருக்கும் அடுத்த நேருக்கு வருகிறோம். வணக்கம்.
உள்ளுக்க போடுங்க.
ஓம் ஐயா வந்திருக்கிறீர்கள், வணக்கம். சொல்லுங்கள் ஐயா.
பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை.
ஓம் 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 பேசுங்க, பிரச்சனை இல்லை, நீங்கள் பேசுங்க. வணக்கம். ஹலோ ஐயா, நீங்கள் தானே பிரச்சனை இல்லை என்று சொன்னீர்கள். சரி, அடுத்த நேர் தொடர்பில் வருகின்றீர்கள். வணக்கம். ஹலோ, வணக்கம். ஆம், இப்போது இணைந்து கொண்ட நீங்கள் பேசலாம். வணக்கம். நீங்கள் நேரடியாக கலையகத்துக்குள் வந்திருக்கிறீர்கள். வணக்கம்.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம் அண்ணா, நான் லண்டன்லேருந்து இந்திரன் காய்க்கிறேன்.
இந்திரன் சொல்லுங்கள். இந்திரன், நீங்கள் என்ன சொல்றீங்க?
தினேஷ், என்னன்னு சொன்னா இவர் வந்து அந்த பல நாட்கள்லாம் ஒரு நாள் பிடிபடுற மாதிரி இப்ப பிடிபட்டுட்டார்.
ம்
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அவர் பிடிபட்டிருக்கிறார்.
ம்
அப்ப இதோட இவர் இதுதான் அந்த சார்ட், அந்த பல நாள் கள்ளன் ஒரு நாள் பிடிபடுற மாதிரி, அந்த சின்ன சின்ன கள்ளர் பிடிபட்டு கடைசியா பெருசா போற மாதிரி இவரை இப்ப சும்மா ஒரு இதா பிடிச்சிருக்கு.
ம்
இதோட இவற்றை இது முடிஞ்சிடும். எங்களுக்கு செய்த துரோகங்களுக்கு இவர் இதுதான் இவற்றை கடைசி வாழ்க்கை. அப்படியே படிப்படியா இன்னொருத்தர் இதுக்கு அடுத்த இன்னொருத்தர் இருக்கிறார், அவர் வலுக்கதியா போவார். அப்ப இதோட இப்படியே ஒதுங்குவினம். எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இது ஒன்று வரப்போது, அதுக்கான இதுதான் ஆரம்பம்.
இப்போ இது உண்மையில் இப்படி நடக்கிறது. இப்போ நீங்கள் ஒரு ஆரம்பம் என்று சொல்லுங்கள். ஆனால் இந்த ஒரு வாகனத்தை அதிகமாக பாவித்தார்கள் என்கிற ஒரு சாதாரண குற்றச்சாட்டை தான் முன்வைத்து கைதிருக்கிறார்கள். எப்போது வேண்டுமானாலும் வெளியில் வரலாமே, சாட்டு வேண்டும், ஒரு காரணம் இருக்க வேண்டும் நீங்கள் என்று சொல்கிறீர்கள்.
ஒரு சாட்டு வேணும் தானே,
ம்
அதான் ஒரு சாட்டு வேணும் தானே, இதுதான் காரணம் என்று சொல்லி தண்டாமல் இது ஒரு சின்ன சாட்டா வச்சு இவரை பிடிச்சிருக்கு.
ம் ம்
இதோட அப்படியே நீ இவருக்கான இதுகள் ஒன்றொண்டா நீ வர வர குற்றங்கள் குற்றச்சாட்டுகள் எல்லாம் போடப்பட்டு இவர் இதோட போக போறதுதான். இவரை நீ வழியில வரப்போறது இல்லை, வந்தாலும் வெலகதியா அவருக்கான இது வந்துட்டுது என்றான் என் அபிப்பிராயம்.
சரி, நன்றி இந்திரன். இது இந்திரன் உங்களுடைய அபிப்பிராயம். இது உண்மையில் ஒரு மிகப்பெரிய குற்றங்களை புரிந்திருக்கிறார் அல்லது இந்த குற்றச்சாட்டுக்களுக்குள்ளாகி இருக்கிறவர் என்று தான் நாங்கள் சொல்லப்பட முடியும் சட்டப்படி. அந்த குற்றச்சாட்டுக்கு உள்ளாகி இருக்கிறவர் இப்போது ஒரு குற்றச்சாட்டில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இன்னும் பல விடயங்களுக்கு இனி எல்லாம் நடக்கும் என்பது உங்களுடைய நம்பிக்கை. கருணா கைது செய்யப்பட்டிருக்கிறார். பிள்ளையானுக்கு விளக்கமறியல் நீடிக்கப்பட்டிருக்கிறது. மறுமுனையில் நாடாளுமன்றத்தில் எம்.ஏ. சுமந்திரன் ஒரு காத்திரமான உரையாற்றியிருக்கிறார். இந்த மாவீர நாளை தாயகத்தில் பல இடங்களில் தமிழர்கள் இம்முறை கொண்டாடி இருக்கிறார்கள். ஒரு மாற்றம் என்பது போன்றதான நிலைமை இருக்கிறது. எல்லாவற்றிலும் சின்ன சின்ன மாற்றம், இது ஒரு எல்லாம் ஒரு இணைக்கப்பட்ட ஒரு திசையில் போகிற பெரிய மாற்றங்கள் இல்லாவிட்டாலும் சில புள்ளிகள் ஆங்காங்கே தெரிகின்றன என்கிற பார்வையும் சில பேருக்கு இருக்கிறது. நான் நினைக்கிற நிகழ்ச்சியில் இன்னும் ஒரு நேயரை நாங்கள் இணைத்துக் கொள்ளலாம். தொடர்பிலே காத்திருக்கின்றீர்கள். வணக்கம். ஹலோ, வணக்கம். வணக்கம் ஐயா, இப்போது தொடர்பிலே வருகின்றீர்கள், பேசலாம். வணக்கம். நாங்கள் பேசுவது உங்களுக்கு. சரி, அடுத்த நேயர் வருகிறோம். இப்போது நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டிருக்கின்றீர்கள். வணக்கம்.
வணக்கம் அண்ணன். என் பேர் வந்து ராஜ், ஹரோல இருந்து கதைக்கிறேன்.
ராஜ் அருள், அந்த சொல்லுங்கள் ராஜ், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். ம்
எனக்கு முன்னால் வந்த ஒரு நேர்களின் அபிப்பிராயத்தையும் கேட்டேன். ஒருத்தட்ட கோபத்தையும் வெளிப்படுத்தியிருந்தார்கள்.
ம்
என்னை பொறுத்தமட்டில் உங்களுடைய கேள்விக்குரிய பதில் என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னென்றால், இது வந்து ஒரு அரசியல் நாடகமாக தான் இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு வாகனத்தை அதிகமாக பாவித்ததுக்காக அவரை உள்ள போட்டது என்பது வந்து ஒரு யாராலுமே நம்ப முடியாத ஒரு விஷயம். இது காத்திருந்து தான் பார்க்க வேணும், இதற்கு பின்னாடி என்ன இருக்குன்னு சொல்லி.
நாட்கள் செல்ல செல்ல இது பற்றிய பல விடயங்கள் அம்பலத்துக்கு வரலாம் என்று நினைக்கின்றீர்கள் இல்லையா?
நிச்சயமாக நிச்சயமாக.
இது உண்மையில் பல விடயங்கள் கோத்தபாய ராஜபக்ச மீதான கைது பற்றிய ஒரு விவகாரம் அண்மை காலத்தில் வந்திருந்தது. அதற்கு எதிராக மைத்ரிபால சிறிசேன கருத்துக்களை சொல்லியிருந்தார். ஆக இவ்வாறு இவர்கள் இந்த விடயம், இந்த கைதுகளுக்கு பின்னால் பல காரணிகள் இருக்கக்கூடும் என்கிற அடிப்படையில் இதுவும் அவ்வாறான ஒரு செயல். சில நேரங்களில் சில பேரை அச்சுறுத்துவதற்காக அல்லது சில பேரை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதற்காக நடக்கிற விடயங்களாகவும் கூட இருக்கலாம். இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய பார்வைகள் அவர் இந்த கருத்துக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள். ஆக இன்றைய பொழுது இணைந்து கொண்டு கருத்துக்களை சொன்னமைக்காக நன்றி நேயர்கள். தொடர்ச்சியாக நாங்கள் பேசலாம். ஐரோப்பாவிலும் தாயகத்திலும் இருக்கக்கூடிய பல முக்கியமான மாற்றங்கள் குறித்து அடுத்த வாரம் முதல் பல சிறப்பு நிகழ்ச்சிகள் நேரடியில் வரவிருக்கின்றன என்கிற தகவலையும் சொல்லிக்கொண்டு இன்றைய பொழுது நிகழ்ச்சியில் தயாரிப்பு உதவியில் உதவிய தோழர்கள், தொழில்நுட்பத்தில் சுரேஸ்வரன் மற்றும் ஜீவ முகுந்தன், தினேஷ் ஆகியோரோடு நிகழ்ச்சியில் இருந்து விடைபெறும் நான் தினேஷ்குமார். நன்றி, வணக்கம் நேயர்களே. மீண்டும் சந்திக்கலாம்.